Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Hindu வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் அடியார்கள் எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. இப்ப மொத்தமா அந்த யாக சாலையில தமிழ் ஒலிக்கவே இல்லை. அதாவது நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்குல தமிழ் இருக்கிறதா இல்லையாங்கிறது இல்ல, தமிழ்ல இன்னிசை பாடல்கள் வர்ற மாதிரி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது அது சில மணி நேரங்கள் கூட ஓடிட்டு இருந்துச்சு அந்த நேரலையில. அப்ப தமிழ் இருக்குதுன்னா எப்படி இருக்குதுன்னா, உண்மையிலே இருக்கு, ஆனா உண்மையிலே இல்ல. வேற எங்கேயோ ஒலி வாங்கிய வச்சு வச்சிருக்காங்களே தவிர கோ கலசத்துக்கு முன்னாடி இல்ல, கோபுரத்துக்கு மேல இல்ல. அதுவுமே பன்னிரு திருமுறைகள் ஓதப்பட்டதானா, மந்திரங்கள் ஓதப்பட்டதானா, பத்தி எழுச்சி பத்தி பாடல்கள் பாடப்பட்டதே தவிர அங்க மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லை. அடுத்தது கருவறைக்குள்ள நிச்சயமா கரு ஓதுவாரை எந்தக்கும் அனுமதிக்கவே மாட்டார்கள். அதனால அங்க அங்க சுத்தமாக தமிழ் மொழி கருவறைக்குள்ளே போகவே இல்லை. ஒலிவாங்கில அரோகரா அரோகரா அரோகரான்னு பாடல்களாக ஒரு பத்தி பாடல்கள், பத்தி பாடல்கள் வேற, மந்திரங்கள் வேற. பத்தி பாடல்கள் தேவையான தேவைதான். ஆனா அந்த கலசத்துல தண்ணீர் ஊற்றும் பொழுது பன்னிரு திருமுறைகளையும் சித்தர்களின் கரு மந்திரங்களும் அரசவை கருவூரார் வழங்கிய மந்திரங்களும் ஓதப்பட்டு இருக்க வேண்டும். அங்க அது ஓதப்படாததால் அங்க மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லைங்கிறது தான் உண்மை.
அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா சித்தர் மூங்கிலடியார் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, தங்களுடன் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நடந்த அந்த குடமுழுக்கு ஆகம விதிப்படி நடந்ததா என்பதில் தொடங்கி நம்ம பல்வேறு தமிழ் சூழல்ல இருக்கக்கூடிய சைவ ஆதீன மடங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் தமிழ் சூழல்ல இருக்கக்கூடிய மெய்யியல் ஆகம விதிகள் குறித்து நம்ம நிறைய பேசவிருக்கிறோம். நான் முன்பே சொன்னது போல திருச்செந்தூர் குடமுழுக்கு அப்படிங்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழில் தான் நடந்ததா?
சரி,
அதை நீங்க பாத்தீங்களா? அந்த குடமுழுக்குடைய நேரலையிலோ இல்ல காணொலியோ பார்த்தீங்களா?
ஆமாங்க, நாங்க பார்த்தோம். நானே சென்றிருந்தேன். அந்த அழைப்பிதழிலேயே அந்த பரிவார தெய்வங்களுக்கு, அதாவது அந்த பிரகாரங்கள்ல இருக்கிற கடவுளர்களுக்கெல்லாம் முதல்ல யாகங்கள் துவங்கி விட்டார்கள். நான் அந்த அந்த நேரத்திலே சென்றிருந்தேன்.
கூட்ட நெரிசல் காரணமாக அந்த யாக சாலை ஆரம்பிக்கும் போது நான் அங்க திருச்செந்தூர்ல இருந்து புறப்பட்டு வந்து விட்டேன். ஆனா நம்ம இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் அடியார்கள் எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. இப்ப மொத்தமா அந்த யாக சாலையில தமிழ் ஒலிக்கவே இல்லை. அதாவது நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்குல தமிழ் இருக்கிறதா இல்லையாங்கிறது இல்ல, நமக்கு குடமுழுக்கு நிகழ்வுகள்ல இருக்கணும். குடமுழுக்கு நிகழ்வுகள்னா என்ன? முதன்மையாக அது உண்மையிலே பாலாலயத்துல துவங்கி மண்டல பூசை நாற்பத்தெட்டு நாட்கள் முழுவதும் உள்ள அந்த பல வருடங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்க வருது. ஆனா அந்த குடமுழுக்கு அழைப்பிதழ் அந்த நிகழ்வு, அந்த கொடியேற்றத்திலிருந்து நிகழ்வுகள் பார்த்தோம் என்றால் முதன்மையான நிகழ்வுகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, யாகசாலையில யாக குண்டங்களின் முன்னால நின்று மந்திரங்கள் ஓத வேண்டும், யாகத்துல நெருப்பு வளர்க்க வேண்டும், அதுல அவிர்பலி எல்லாம் போடணும். அப்ப என்ன மந்திரம் சொல்கிறோம் அதுங்கிறது முதல் நிகழ்ச்சி, முதன்மையான நிகழ்ச்சி. அதற்கு அடுத்தாற் போல இந்த யாகசாலையை எதுக்காக வைக்கிறோம்னா புனித நீரை அருளேற்றுவதற்காக. பல இடங்கள்ல இருந்தும், கடல்ல இருந்தும், பல நதிகள்ல இருந்தும், அருவிகள்ல இருந்தும், தீர்த்தங்கள்ல இருந்தும் புனித நீரை கொண்டு வருவார்கள். அதை மேலும் அந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி அந்த யாகசாலையில அருளேற்ற வேண்டும். இந்த அருளேற்றல் நடக்கிறது தான் அந்த யாகசாலை. அந்த நேரத்துல தான் நம்ம தமிழ் மொழியில ஓதணுங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தாற் போல இந்த இந்த குட அருளேற்றப்பட்ட அந்த க கலையங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போய் மேல கோபுர கலசத்துல அப்ப குடமுழு முழுக்கு நடத்துவார்கள். அதுதான் குடமுழுக்கு. அதே நேரத்துல கீழே இருக்கிற மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் இங்க இருந்து குடத்துல இருந்து புனித அந்த யாகசாலையிலேயே புனிதப்படுத்திய அந்த புனித நீரை ஊற்றுவார்கள். இதுதான் குடமுழுக்கு. அப்ப முதன்மையாக அந்த குட கொடிமுழ கொடு கொடியேற்றத்திலிருந்து நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்ல மூணு யாகசாலையில யாக குண்டங்கள்ல வைத்து முன்னால வச்சு அவிர்பலியிட்டு ஓத வேண்டும். அது நடக்கவே இல்லை. இதுவரைக்கும் ஆயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துறேன்னு சொல்றாங்க, எந்த கோயிலிலும் அது நடக்கவில்லை. அப்ப என்ன நடக்குது நீங்க பாத்தீங்கன்னா, அன்றாடம் அந்த நேரலையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நேரலையில யாககுண்டத்துல நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும், கொஞ்ச நேரத்துல சமஸ்கிருதம் போதுவார்கள், பிறகு தமிழ்ல இன்னிசை பாடல்கள் வர்ற மாதிரி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது அது சில மணி நேரங்கள் கூட ஓடிட்டு இருந்துச்சு அந்த நேரலையில. அப்ப தமிழ் இருக்குதுன்னா எப்படி இருக்குதுன்னா உண்மையிலே இருக்கு, ஆனா உண்மையிலே இல்ல. அது எப்படின்னா யாக குண்டங்கள்ல அந்த அதுக்கு உண்டான பிரமணினரான பிராமணர்கள், அதாவது சமக்கிருத வல்லுநர்கள் தான் அதுல அஹ் நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். அவிர்பலி போட்ட மாதிரி கூட தெரியல. அஹ் அது உண்மையிலே என்னன்னா நவதானியங்கள் எல்லாம் போட வேண்டும், அது கூட போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. இப்ப ஓ இப்ப இப்படி இவர்கள் அந்த நெருப்பு வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது வேறு எங்கேயோ யாகசாலையில ஒரு முக்கிலையா இல்ல யாகசாலைக்கே வெளியேயான்னு தெரியல, ஒரு மேடை போட்டு பல ஓதுவார்களை உட்கார வச்சு அவர்களுக்கு மாலை மரியாதை எல்லாம் செஞ்சு, உண்மையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஊர்வலம் எல்லாம் யானையை மே மேல ஏற்றி அதை ஊர்வலம் எல்லாம் வந்தாங்க. அதெல்லாம் நல்லதுதான், மகிழ்ச்சி தான், பாராட்டத்தக்கது. இது திருச்செந்தூர்ல தான் நடந்தது. ஆனா முதன்மை என்ன, ஊர்வலம் பாராட்டுகள் எல்லாம் உலகியல் நிகழ்ச்சிகள். அறிவியல் நிகழ்ச்சிகள் என்ன செய்யணும், இவங்களை யாக கொண்ட முன்னால உட்கார வச்சிருக்கணும். அப்படி உட்காராம ஒரு ஓரத்துல யாக குண்டத்துக்கு யாகசாலைக்குள்ளையா அது வெளியான்னு எனக்கு தெரியல, அங்க வெளியில மேடை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பக்கவாத்தியங்கள்லாம் கொடுத்துட்டாங்க, ஒலி வாங்கிங்கிறத மைக்கையும் கொடுத்துட்டாங்க. அவங்க எங்க இருந்தோ ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்க யாகம் எங்கேயோ நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு பெயர் வந்து யாகத்தில் ஓதுவது அல்ல முதல்ல.
ஓ.
ரெண்டாவது, பன்னிரு திருமுறைகள்ல ஓதணும்னா இந்த பண்ணில் தான் ஓத வேண்டும், அதாவது இந்த ராகத்துலதான் ஓத வேண்டும், இப்படித்தான் ஓத வேண்டும்ங்கிறது முறை இருக்கிறது. மற்றபடி காதுக்கு இனிமையாக இன்னிசை கச்சேரியாக நீங்க எப்படி வேணாலும் ஓதிக்கொள்ளலாம், எல்லாம் தமிழ் தான்.
ம்.
ஆனா அந்த மந்திர சொல், தமிழ் மந்திரம்ங்கிறது மனதின் திறம். அந்த திறம் வெளிப்படும் பொழுது அந்த ஓசை ஒலி சரியாக முறைப்படி மந்திரத்துக்குண்டானபடி இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற ஓதப்பட்டதானா இல்லை, அது வந்து இன்னிசை பாடல்களாக பாடப்பட்டிருக்கின்றன.
ம்.
அப்ப யாக குண்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது, அதுல பிரமணினரான பிராமணர்கள் அஹ் நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
இன்னிசை கச்சேரியாக எங்கேயோ தமிழ் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, யாகசாலை முன்னால இல்லை. இதுல ஒன்றிரண்டு இடங்கள், ஒன்றிரண்டு பன்னிரு திருமுறை பாடல்களை மட்டும் ஓதப்பட்டது.
ம்.
அதுவும் அவர் எங்க இருக்கிறாருன்னா யாககுண்டத்துக்கு முன்னாடி இல்லை, எங்கேயோ இருக்கிறார். அப்ப சமக்கு நமக்கு வந்து நீதிமன்ற ஆணை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து வாங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
ரெண்டாயிரத்துல இருந்து இருபதுல இருந்து போராடுகிறோம். தமிழுக்கு அந்த தீர்ப்புல என்ன சொல்லி இருக்கிறதுனா, இந்த குடமுழுக்கு should be conducted in Tamil, தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும், அதுதான் தீர்ப்பு. இல்லை என்றால் அதே தீர்ப்புல இல்லைன்னா தமிழ்ல நடத்துங்க, இல்லைன்னா it should be conducted with equal prominence to Tamil language.
ம்.
அதாவது முதல்ல தமிழ்ல நடத்துங்க, இல்லைன்னா நம்ம தமிழுக்காக இருக்கிற அரசாங்கம் வந்து இல்லைனாங்கிறதுக்கே போக வேண்டியது இல்லை.
ஓகே.
சரி, அப்படியே இல்லைனாக்கு போனா கூட இல்லை என்றால் தமிழுக்கு சம அளவு முதன்மை கொடுக்க வேண்டும். அப்ப சம அளவு முதன்மைனா யாகசாலை முன்னால அந்த குண்டங்கள் முன்னால அமர வைக்கப்பட வேண்டும்.
ம்.
சரி.
ஓதுவார்களும். அந்த ஓதுவார்களுக்கு ஓதத்தான் தெரியுமே தவிர தமிழ் சாத்திரியார்கள், தமிழ் வேத கணபாடிகள், இப்படியெல்லாம் வே தமிழ் வேதத்தை கற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் யாகம் பண்ண தெரியுமே தவிர இந்த வே இந்த ஓதுவார்களுக்கு ஓத மட்டும்தான் தெரியும். அப்ப முதல்ல தமிழ் வேத சாத்திரியார்களையும் தமிழ் வேத கணபாடிகளையும் தமிழ் வேள்வி ஆசிரியர்களையும் அங்க உட்கார வச்சிருக்கணும்.
ம்.
அது இல்லை. அடுத்தது சமக்கிருதம் எவ்வளவு நேரம் ஓதப்பட்டதோ அவ்வளவு நேரத்துக்கு தமிழிலும் ஓதப்பட இருக்க வேண்டும். அது அங்க ஓதப்படவில்லை. முறையாக தமிழ் பண் அந்த பண்ல அந்த ராகத்துல ஓதப்பட்டிருக்க வேண்டும்.
ஓகே.
அதுவும் இல்லை. அது வந்து சில மணி துளிகள் நடந்ததே தவிர மத்ததெல்லாம் இன்னிசை கச்சேரியாக நடந்தது. இது ஆச்சுதா.
ஓகே.
அப்புறம் குடமுழுக்கு மேல கலையத்துல ஊத்துறாங்களே, அப்ப வந்து என்ன என்ன நடக்குதுன்னா சமக்கிருதத்துல அவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார்.
ஆமா.
அவருக்கு ஒலி வாங்கி கிடையாது, மைக்கு கிடையாது.
ஆமா.
சமஸ்கிருதத்துல வந்து அந்த காணொலி எல்லாம் ஊத்துனது பாத்தீங்கன்னா அவர் முணு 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 முணுட்டு மந்திரம் ஓதிக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் சமஸ்கிருதத்துல ஓதுறாரு. இங்க வெளியே என்ன நடக்குது, அரோகரா அரோகரான்ட்டு பத்தி பாடல்கள் நடக்கின்றதே தவிர தமிழ் மந்திரங்கள் அங்க ஓதப்படவில்லை.
ஆ.
அது கீழே இருந்து யாரோ மைக்கில ஓடுறாங்க.
அரோகராங்கிறது மந்திரம் இல்லன்றீங்களா?
நான் பழனி முருகனுக்கு அரோகரா, அவருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இது வந்து பத்தி முழக்கங்கள் இருக்குது, தேவைதான்.
ஓகே.
பத்தி முழக்கங்கள் வந்து வேற எங்கேயோ ஒலி வாங்கிய வச்சு வச்சிருக்காங்களே தவிர கோ கலசத்துக்கு முன்னாடி இல்ல, கோபுரத்துக்கு மேல இல்ல. அதுவுமே பன்னிரு திருமுறைகள் ஓதப்பட்டதானா, மந்திரங்கள் ஓதப்பட்டதானா, பத்தி எழுச்சி பத்தி பாடல்கள் பாடப்பட்டதே தவிர அங்க மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லை.
ம், ம்.
அடுத்தது கருவறைக்குள்ள நிச்சயமா கரு ஓதுவாரை எந்தக்கும் அனுமதிக்கவே மாட்டார்கள்.
ம், ம்.
அதனால அங்க அங்க சுத்தமாக தமிழ் மொழி கருவறைக்குள்ளே போகவே இல்லை. இதுதான் முழுக்க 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 இது தீண்டாமை தான் இருக்குது. ஆனா பாக்குறதுக்கு எங்கும் இருப்பது போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக முயற்சி செய்கிறார்கள். ஆனா மக்கள் எல்லாருக்கும் இப்ப நல்லா தெரிஞ்சு போய்விட்டது, இவர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாகத்தான் இருக்கிறதுங்கிறது மக்களுக்கு புரிந்து விட்டது. இதுதான் நிலவரம்
ஓகே. ஓகே. நீங்க சொல்வது போல அந்த கலசத்தின் மேல அந்த நன்னீராட்டின் போது அ ஒரே ஒரு நபர், இப்போ நான் அடிப்படையிலே பார்க்கும்பொழுது தமிழும், சமஸ்கிருதமும் சேர்ந்து ஒரே நேரத்துல ஒலிக்கணும்னா, குறைஞ்சபட்சம் அங்க ரெண்டு நபர்களாவது இருந்திருப்பாங்க. ஆனா அங்க ஒரே ஒரு நபர் அந்த தண்ணீரை ஊற்றுகிறார்.
இருக்கு.
அவர் ஏதோ முணுமுணுக்கிறார். அதை மட்டும் தான் பார்க்க முடியுது. அப்ப அங்கவே வந்து தமிழும் அங்க இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, அங்க இல்லவே இல்லை. ஒலிவாங்கில அரோகரா அரோகரா அரோகரான்னு பாடல்களாக ஒரு பத்தி பாடல்கள், பத்தி பாடல்கள் வேற, மந்திரங்கள் வேற. பத்தி பாடல்கள் தேவையான தேவைதான். ஆனா அந்த கலசத்துல தண்ணீர் ஊற்றும் பொழுது பன்னிரு திருமுறைகளையும் சித்தர்களின் கரு மந்திரங்களும் அரசவை கருவூரார் வழங்கிய மந்திரங்களும் ஓதப்பட்டு இருக்க வேண்டும். அங்க அது ஓதப்படாததால் அங்க மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லைங்கிறது தான் உண்மை. நீதிமன்ற ஆணை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அங்க தமிழுக்கு இடமே இல்லைங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டும்.
ஓகே. இப்போ ஒரு ஒரு வேடிக்கையான ஒண்ணா இருக்குதுங்க ஐயா. அதாவது தமிழ் மண்ணுல தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கடவுளருடைய கோயில்கள்ல சமஸ்கிருதத்துக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, சமஸ்கிருதத்துக்கு ஒரு ஐம்பது சதவீதம் கொடுங்க அப்படின்னு கேட்டா அது ஒரு நியாயம். ஆனா ஏன் இந்த நிலைமை இப்படி தலைகீழ மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது எங்க தொடங்குச்சு?
அது அதுதான் வேதனைக்குரிய விஷயம், வெட்கத்துக்குரிய விஷயம். இது வந்து மிக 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 கண்டனத்துக்குரியது உள்ள மட்டுமல்லாமல் வருத்தப்படத்துக்குரியது. இதை தமிழர்கள் வெகுண்டு எழு மனதுக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா இது வந்து எந்த நேரத்துல வெளிப்பட வேண்டிய நேரத்துல நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். இது உறுதியாக தமிழை பேரை சொல்லி தமிழ்நாட்டுல தமிழ் கோயில்ல நீதிமன்ற ஆணை இருக்கிறது, இதற்கு மேல என்ன வேணுங்கிறது அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இருந்தாலும் நான் உறுதியாக அப்படி தமிழுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு தான் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் ஆஹ் அறநிலையத்துறை அலுவலர்களும் இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இது முதல்வருக்கு தெரியாம நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. உறுதியாக இது அடுத்த தேர்தல்ல இது நிச்சயமாக வெறு பேசுபொருளாக ஆக்கும். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தில் அரசியல் அஹ் பிரிவானது இந்து வேத முன்னேற்ற கழகம்னு வைத்திருக்கிறோம். அது மக்களுக்கு இது மக்கள் மறந்து விடுவார்கள் மறந்து விடுவார்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நிச்சயமாக மக்கள் மறந்தால் கூட இந்து வேத முன்னேற்ற கழகம் அந்த தேர்தல் சமயத்துல உறுதியாக இதை மக்களிடம் எடுத்து சென்று இப்படி நடந்தது என்பதை தெளிவாக மக்களுக்கு நினைவுபடுத்தும். இது தேர்தல் தேர்தல் நேரத்துல நிச்சயமாக ஒரு பேசு பொருளாக இருக்கும். தமிழக கோயில்ல தமிழனோட கடவுளுக்கு தமிழ் இல்லை என்றால் அப்ப அது தமிழ் தமிழுக்கும் தமிழனுக்கும் தமிழ் அன்னைக்கும் அவமானம் தான் ஒவ்வொரு தமிழனும் நினைக்கிறான். அதை உரிய நேரத்துல வெளிப்படுத்துவான்.